நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 மகிழ்ச்சியான ஒரு செய்தி. தலைவர் Rajinikanth அவர்கள் வீடு திரும்பிட்டாங்க அப்படிங்கிற செய்தி தான் கிடச்சிருக்கு. தலைவர் வந்து நேற்றிரவே, அதாவது பதினோரு மணி அளவுலேயே தலைவர் வந்து வீட்டுக்கு திரும்பிட்டாங்க. இன்றைக்கி தான் டிஸ்சார்ஜ் ஆகிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்று நைட்டே பார்த்திங்கன்னா தலைவர் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி தான் இப்போ வெளியாயிட்டிருக்கு. இந்த செய்தி தான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாரையுமே உற்சாகப்பட வச்சிருக்கு. தலைவர் என்றைக்குமே நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக வாழணும் அப்படிங்கிறது தான் தலைவரோட ரசிகர்களின் மிகப்பெரிய ஒரு ஆசை. அதுக்கு நிச்சயமாக கடவுள் துணை இருப்பார். வேட்டையின் திரைப்படமும் இப்போ அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதுக்காக தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் தயாராகிட்டே இருக்காங்க. தலைவர் மருத்துவமனையில் இருக்கிறதுனால பெரிய அளவில் கொண்டாட்டங்கள் இல்லாமல் இருந்தது. இப்போது தலைவர் வீடு திரும்பிட்டாங்க அப்படிங்கிறதுனால இனி தலைவரோட ரசிகர்கள் கொண்டாட்டங்களை ஆரம்பிப்பாங்க. வேட்டையின் படத்தோட தமிழ்நாடு புக்கிங்கும் விரைவில் ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாரும் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு தயாராக இருங்க.